மனை சாலும் நிலை அறத்தின் வழிவந்த வளம் பெருக்கும் வினை சாலும் உழவு தொழில் மிக்க பெரும் குடி துவன்றி புனை சாயல் மயில் அணையார் நடம் புரியும் புகல் முழவம் கனை சாறு மிடை வீதி கஞ்சாறு விளங்கியதால். இந்த கஞ்சாறு என்கிற ஊர் எப்படிப்பட்டது அப்படின்னா, மனை சாலும் நிலை அறத்தின் வழிவந்த வளம் பெருக்கும். திருவள்ளுவர் முதலான அறநூலை சொன்ன அருளாளர்கள் இல்லறம் என்று சொல்லும் பொழுது என்ன அந்த நியதிகளை ஒழுங்குகளை சொன்னார்களோ அந்த ஒழுங்கு தவறாது வாழ்ந்து வருகிற குடிகள். அதனால் மனை சாலும் அப்படின்னார், அறநெறி பெறலாமல் வாழ்ந்து வருகிற இல்லறம். அதனால் மனை சாலும் நிலை அறம், அந்த இல்லறத்தில் பின்பற்றுகிற அறங்கள் என்பதனால நிலை அறத்தின் வழி வந்த அந்த அறம் என்பது தவறாது வருவதனால அறத்தால் வருகிற பொருளும் அந்த பொருளால் வருகிற இன்பமும் அது பெருகி நிற்கிறது என்பதனால வளம் பெருக்கும்னர். எனவே அறநெறியில் ஈட்டப்பட்ட பொருள்களும் அதனால் வருகிற இன்பமுமாக அப்படிப்பட்ட அந்த வளம் பெருகக்கூடிய வினை சாலும் உழவு தொழில். இந்த சாலும், இந்த சால் என்ற சொல்லுக்கே மிக என்று பொருள், மிகுதி குறித்த சொல்லாக கருதப்படுவது. அதாவது நமக்கு ஒரு அளவை கடந்து மிகுதியாக இருக்கும்போது அந்த சொல்ல பயன்படுது. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால, இந்த சால என்றால் மிகுதி குறித்த சொல் என்று பொருள். அப்படி இங்கே சொல்லும்போது வினை சாலும், அப்போ முதல்ல சொல்லும்போது மனை சாலும். அப்போ மனை அற அறம் என்று சொல்லக்கூடிய அந்த அறத்தில் அந்த ஒழுங்குகளை தவறாது பின்பற்றுகிறவர்கள் அந்த உழவர்கள். அந்த உழவர்கள் தங்களுடைய வினை முயற்சி என்பது மிகுதியான முயற்சி. அதான் வினை சாலும். வினை என்றால் செயல், தொழில் என்று பெயர். அந்த தொழில் மிகுதியான தொழில். அதனால் அவங்க உழவு தொழிலானது இயல்பாகவே அதிக முயற்சி உடையது. அதனால் சொன்னார், வினை சாலும் உழவு தொழில் மிக்க பெரும் குடி துவன்றி. உழவர்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஊர், துவன்றி நெருக்கமாக அந்த மனை அறத்தை பின்பற்றுகின்ற, அதுவும் உழவு தொழிலை செய்யக்கூடிய வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய மக்கள் மிகுதியாக இருக்கக்கூடிய ஊராக இருப்பது கஞ்சார். அதனால் அப்படிப்பட்ட குடி துவன்றி புனை சாயல் மயில் அணையார். முன்ன சொன்னார் இல்லைங்களா, மயிலை போன்ற சாயலை ஒத்திருக்கிற பெண்டீர். எனவே புனை சாயல் மயில் அணையார் நடம் புரியும். எனவே இங்கே மயில் மட்டும் நடம் புரிவதல்ல, பெண்களும் நடம் புரியக்கூடியவர்கள். அப்படி நடம் புரிகின்ற அத்தகைய புகழ் உடைய சொல்லர். அவ்வாறு புயல் நடம் புரியும் புகழ் முழவம் கனை சாறு மிடை வீதி அப்படின்னார். இவ்வாறு அந்த வீதிகளில் இசைக்கருவிகளுடைய முழக்கம் இவையெல்லாம் ஒரு இடத்துல சந்திப்பதனால அங்கே சொல்லும்போது கனைசாறு மிடைவீதி என்று சொன்னார். அப்போ இங்கே விழா காலம் காரணமாக விழா குறித்து இசைக்கருவிகளுடைய முழக்கமெல்லாம் ஒன்று கூடி அது செவி புலத்தை தாக்குறனால கனைசாலும் என்று சொன்னார். இங்கே கனைத்தல் சத்தமிடுதல்னு பேர், கனைத்தல் அப்படின்னு பேர். அப்போ கனைசாலும் மிகுதியான ஓசை எழுப்புகின்ற வீதியாக இருக்குது. ஏன் விழா கொண்டாடுகிறார்கள் அப்படி? இந்த விழா கொண்டாடும் போது நீங்கள் என்ன செய்ய முடியாது, அமைதியாக கொண்டாடுங்கன்னு சொல்ல முடியும். ஆக அது ஆறாவாரம் மிக்கது, ஆட்டமும் பாட்டுமாக இருக்கக்கூடியது. அவரவர்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற தருணம் என்பதனால இசைக்கருவிகளுடைய முழக்கம், நாட்டியத்தினுடைய முழக்கம் இவையெல்லாம் ஒன்று கூடி பல்வேறு வகையான ஒலிகளை எடுத்து வெளிப்படுத்துகின்றன. எனவே கனைசாறு மிடை வீதி கஞ்சாறு விளங்கியதால். எனவே இந்த செயல் காட்டப்பெறுகிற பொழுது அந்த கஞ்சாறு என்பது செல்வ செழிப்பு மிக்க ஒரு ஊராக இருக்கிறது. நீரினாலும் நிலத்தாலும் உழவு தொழிலுடைய வளத்தாலும் நல்ல செல்வமிக்க கூடிய ஊராக இருப்பது கஞ்சாறு. இதுவரைக்கும் இந்த ஆறு பாடலும் அந்த நகரினுடைய இயற்கை அழகும் வளமும் நம்முடைய கொன்றைப்பதிவாள் சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி, இப்படிப்பட்ட இந்த நகரத்தில் தான் இந்த வரலாற்றுக்குரிய நாயனார் இருக்கிறார். இப்போ தான் அவரை நோக்கி வரார்.